அல்லது ஒரு ரவுடியை சொல்லுவீங்க. அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய ஆள் போலீஸை சொல்லலாம், ஒரு அதிகாரியை சொல்லலாம், யார் யாரோ சொல்லலாம். ஆனால் எல்லாமே ஒருத்தருக்கு கட்டுப்பட்டவங்க அப்படின்னு சொன்னால் அது சட்டத்துக்கு மட்டும்தான். குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ அப்போ இந்த சட்டத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் யார் யார் என்னென்ன அதிகாரத்தில் ஒர்க் பண்ணுறா, அவங்க எப்படி தவறு பண்ணுறாங்கன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அவங்களோட தவறை எப்படி நம்ம வந்து முறைப்படுத்துறது அப்படின்னு இந்த சமுதாயத்தையே வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண முடியும். நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து சட்டப்படி நம்ம தீர்க்க முடியும் அப்படின்ற விஷயத்தை தான் நான் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய பேர் அது மாதிரி பண்ணியிருக்காங்க, பலன் அடைஞ்சிருக்காங்க. அவங்களே வாதாடி பலன் அடைஞ்சு பல பிரச்சனைகளை வந்து தீர்த்து வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த சட்டக்கல்வின்றது அடிப்படை கல்வியில் அவசியம் தேவை. அது வந்து பண்ண முடியும். ஆனால் அது வந்து அமைச்ச அமைச்சகம் வந்து தைரியமாக எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அது வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகளுக்கு இப்போ குழந்தைகள் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்து அவங்க கற்றுக்கிறது இல்லை. எப்போ எந்த குழந்தையுமே வந்து சொல்லிக் கொடுத்து செய்கிறதில்ல, நீங்கள் எப்படி செயல்படுறீங்கன்றதை பார்த்து தான் நிறைய கற்றுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் செயல்படும் போது சரி இப்படி இப்படி ஒரு லெட்டர் எழுதினா கூட இப்படி பண்ணுங்கள் இப்படி பண்ணுங்கன்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் இல்லையா குழந்தைங்களுக்கு. அது மாதிரி இந்த மாதிரி சட்டம்லாம் இப்படி இருக்குது, ஸோ இது மாதிரிலாம் நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கணும், இந்த மாதிரி என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நியூஸ் பேப்பர் படிக்கலாம். சட்டம் சம்மந்தமாக இப்போ எல்லாம் நிறைய வருது, குற்றம் நடந்தது என்ன அப்படின்னு நிறைய வந்து இதெல்லாம் போடுறாங்க, க்ரைம்ஸ் இதெல்லாம் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து எதெல்லாம் வந்து தப்பு, எதெல்லாம் த பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து வரைமுறைப்படுத்தலாம். அது ரொம்ப எளிமையான விஷயந்தான். அது நம்ம வந்து இப்போ நம்ம சட்ட அறிவு இருந்தால் மட்டும்தான், நான் சொல்லக்கூடிய அந்த அஞ்சு புத்தகங்கள் நம்ம படிச்சிருக்கும் போது மட்டும்தான் குழந்தைங்களுக்கு அதை நம்ம எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியும், அவங்களோட வாழ்க்கையை நம்ம வந்து முறைப்படுத்த முடியும்.